செய்திகள் பங்குனி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை திறக்கப்பட்டது ரயில் பாதை சீரமைப்பு பணியின் காரணமாக நெல்லை திருச்செந்தூர் இடையே இயக்கப்படும் பயணிகளின் ரயில் இருபத்தி ஐந்து நாட்களுக்கு ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது இலங்கை கச்சத்தீவு புனித அந்தோனியர் ஆலய இரண்டு நாள் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது தமிழகத்தில் தொழில் பூங்காக்கள் மூலமாக இருபதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாகும் என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்துள்ளார் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது கோவையில் கழிவு மேலாண்மை மற்றும் மின்சார உற்பத்தி திட்டம் செயல்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னைக்கு அருகே சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் புதிய நகரம் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வருகின்ற ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் பத்து லட்சம் ரூபாய் வரையிலான மதிப்புள்ள வீடு மனை விவசாய நிலம் உள்ளிட்ட அனைத்து அசையா சொத்துக்கள் பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்பட்டால் அத்தகைய ஆவணங்களுக்கு பதிவு கட்டணம் ஒரு சதவீதம் குறைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது சென்னை போரூர் பூந்தமல்லி இடையே வருகின்ற டிசம்பர் மாதம் மெட்ரோ ரயில் சேவை தொடங்கப்படும் என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்துள்ளார் தமிழகத்தில் மேற்கண்ட இந்த பத்து மாவட்டங்களில் புதிய அரசு கல்லூரிகள் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு கோடியில் ஏழு மாவட்டங்களில் புதிய கூட்டு குடிநீர் திட்டங்கள் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் டாக்டர்கள் நர்ஸ்கள் உள்ளிட்ட பணிகளுக்கு வருகின்ற இருபத்தி நான்காம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று பொது சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது தமிழக பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் ரெண்டாயிரத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஒரு லட்சம் மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடியில் கல்விக் கடன் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது காஞ்சிபுரம் புற்றுநோய் மையத்தை மேம்படுத்த நூற்றி இருபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது ராமேஸ்வரத்தில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் என்று தமிழக பட்ஜெட்டில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்துள்ளார் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் பெறுவதற்கு புதியதாக விண்ணப்பிக்கலாம் என்று பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது புதிதாக பத்தாயிரம் சுய குழுக்கள் உருவாக்க முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு வங்கிக் கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மேலும் காஞ்சிபுரம் ஈரோடு கரூர் ராணிப்பேட்டை உள்ளிட்ட மேலும் பத்து இடங்களில் எழுபத்தி ஏழு கோடியில் தோழி விடுதிகள் அமைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஓசூரில் டைட்டில் பூங்காவும் விருதுநகரில் மினி டைட்டில் பூங்காவும் அமைக்கப்படும் என்று பட்ஜெட்டின் உரையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்துள்ளார் டாஸ்மார்க் முறைகேடு குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார் முதல்வர் வெளியிட்ட பொருளாதார ஆய்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அறிக்கை தமிழ்நாடு தொடர்ந்து எட்டு சதவீதம் வளர்ச்சி விகிதத்தை அடையும் திறனை கொண்டுள்ளது என்பதை எடுத்து காட்டுகிறது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் ரூபாய்க்கான அடையாள குறியீட்டிற்கு பதில் தமிழ் எழுத்தான ரூ என்பதை முதன்மைப்படுத்தி பட்ஜெட் இலட்சியினை முதலமைச்சர் மு க அவர்கள் வெளியிட்டுள்ளார் டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் நடந்திருக்கிறது என்று அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது உதகைக்கு வார நாட்களில் ஆறாயிரம் சுற்றுலா வாகனங்களும் வார இறுதி நாட்களில் எட்டாயிரம் வாகனங்களும் அனுமதிக்கலாம் என்றும் அதேபோல் கொடைக்கானலில் வார நாட்களில் நான்காயிரம் சுற்றுலா வாகனங்களும் வார இறுதி நாட்களில் ஆறாயிரம் சுற்றுலா வாகனங்களும் மட்டுமே அனுமதிக்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது மொரீசியஸ் இரண்டு நாள் பயணத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றிகரமாக முடித்துக்கொண்டு டெல்லி திரும்பினார் தமிழ்நாடு அரசு சார்பில் இளையராஜா அவர்களுக்கு விழா நடத்தப்படும் என்று முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் அமலாக்கத்துறை மூலம் பாஜகவினர் திசை திருப்ப முயற்சி செய்கின்றனர் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னை துறைமுகம் இடையே பறக்கும் சாலைப் பணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரியில் முடிவடையும் என்று தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளது சென்னையில் கடைகளில் தமிழ் பெயர் பலகை வைப்பது கட்டாயம் என்று மாநகராட்சி மேயர் பிரியா அவர்கள் தெரிவித்துள்ளார் வேலூர் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நடந்த கணக்கெடுப்பு பணியில் எண்பது பறவை இனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் சென்னையில் மகளிர் சுய குழு பெண்களுக்கு ஐம்பது மின்சார ஆட்டோக்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகிருப்பன் அவர்களின் தலைமையில் முதல்வர் மருந்தகம் தொடர்பான அனைத்து இணைப்பதிவாளர்கள் பதிவாளர்கள் கூட்டம் நடைபெற்றது திருச்சி சமயபுரம் மாரியம்மன் சுவாமி கோவிலில் உண்டியலில் ஒரு கோடி ரூபாய் மற்றும் இரண்டு கிலோ தங்கம் காணிக்கையாக கிடைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது மாநில திட்டக்குழுவின் சார்பில் தயாரிக்கப்பட்ட பொருளாதார ஆய்வறிக்கையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார் தமிழ்நாட்டில் வருகின்ற மார்ச் பத்தொன்பதாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் ஓய்வு பெற்ற கூடுதல் டிஎஸ்பி பெருமாள்சாமி அவர்கள் சிபிசிஐடி விசாரணைக்கு ஆஜரானார் உலக ஜூனியர் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற தமிழ்நாடு செஸ் வீரருக்கு இருபது லட்சத்திற்கான காசோலையை முதலமைச்சர் மு அவர்கள் வழங்கினார் மின் இணைப்புகளில் பொருத்துவதற்காக சுமார் மூன்று கோடி ஸ்மார்ட் மீட்டர்களை கொள்முதல் செய்வதற்கு தமிழ்நாடு மின்சார வாரியம் டெண்டர் கோரியுள்ளது சர்வதேச அளவில் சிறந்த கல்வி நிறுவனங்களின் பட்டியலில் வேலூர் விஐடி பல்கலைக்கழகம் இடம்பிடித்துள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வில்லியின் விலை நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தமிழகத்தில் நான்காயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலைப்பாலங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ளார் தமிழ்நாட்டில் ரயில்வே திட்டங்களுக்கு தேவையான நிலங்கள் விரைந்து கையகப்படுத்தப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது என்று தமிழ்நாடு அரசு விளக்கமளித்துள்ளது குமரி மாவட்டத்தின் சுற்றுலா மேம்பாட்டிற்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் விஜய் வசந்த் எம்பி அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார் தமிழக பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்படவுள்ள நிலையில் நூறு இடங்களில் நேரடி ஒலிபரப்பு செய்ய சென்னை மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது தமிழ்நாட்டில் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கான இறுதித் தேர்வு அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது பௌர்ணமி கிரிவலத்தையொட்டி விழுப்புரத்தில் இருந்து திருவண்ணாமலைக்கு சிறப்பு ரயில்கள் இன்று இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டின் மலைப்பகுதிகளில் உள்ள தனியார் நிலங்களில் மரங்களை வெட்டவும் எடுத்து செல்லவும் ஆன்லைன் மூலம் அனுமதி வழங்க மலைத்தளம் என்ற இணையதளம் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது அவர்களை தேடுதல் வேட்டையில் அதிரடிப்படையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மூன்று வாரங்களில் இழப்பீடு வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு சாம்பியன் அறக்கட்டளை நிதியின் கீழ் இரண்டு நபர்களுக்கு ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான கசோலையை வழங்கினார் அண்ணாநகர் மண்டலம் வில்லிவாக்கம் ஏரியில் ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கூடிய பல்வேறு பணிகளை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் நேற்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார் புதுச்சேரியில் புதிதாக கட்டப்பட்டு உள்ள இசிஆர் பேருந்து நிலையத்திற்கு வாஜ்பாய் அவர்களின் பெயர் சூட்டப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அவர்கள் அறிவித்துள்ளார் வருகின்ற மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடத்த தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது புதுச்சேரியில் குடும்பத் தலைவர்களுக்கு தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வந்த நிலையில் இனி இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தி வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தேசிய கல்விக் கொள்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு முதல் நான்கு ஐந்து ஏழு எட்டு ஆகிய வகுப்புகளுக்கு புதிய புத்தகங்கள் அறிமுகப்படுத்தப்பட இருப்பதாக என்சிஆர்டி தகவல் தெரிவித்துள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்துருங்கள் நன்றி வணக்கம்